முன்னாள் கேப்டன் MS Dhoni மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட சில காலங்களாக வந்து நிறையவே வந்துட்டு இருக்கு. Irfan pathan போன மாதம் தான் வந்து ஒரு பாட்காஸ்ட்ல வந்து பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா, தோனி வந்து என்ன அவாய்ட் பண்ணிட்டாரு, இத்தனைக்கும் நான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தேன், இதுவே மற்ற யாராக இருந்தால் கண்டிப்பாக அவர் நிறையா சான்சஸ் கொடுத்துருப்பார் அப்படின்னு ஒரு பாட்காஸ்ட்ல வந்து அவர் சொல்லியிருந்தது ரொம்ப பெரிய வைரல் ஆகிட்டே போயிட்டு இருந்துச்சு. அதே போல் இப்போ ஒரு மேட்ரும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது Irfan pathan சொன்னதான். பட் அவர் இப்போ சொல்லலை, 2020 ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. பட் ஆனால் இப்போ அந்த கிளிப் வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. சரி, Irfan pathan சொல்றதுக்கு முன்னாடி யார் எந்த பிளேயர்லாம் வந்து தோனி மேலே இந்த மாதிரி ஃபேவரட்டிசம் கமெண்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மனோஜ் திவாரி தான். மனோஜ் திவாரி வந்து ஒரு யங்ஸ்டராக இந்தியன் டீமுக்குள்ளே வந்தது வந்து தோனியோட பீரியட்ல தான் வந்தார். அப்புறம் பார்த்தா அவர் படிப்படியாக இன்டர்நேஷ்னல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அதுக்கு அவர் சொல்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, தோனி தான் வந்து என்ன டீம்ல எடுக்கலை, என்ன வந்து பேக்கப் பண்ணல, எனக்கு சப்போர்ட் கொடுக்கல அப்படிங்கிறத ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தாரு. என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தோம்னா, 2011 வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகைன்ஸ்டா ஒரு ஓடிஐல வந்து அவர் செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் 14 மேட்ச் உட்கார வைக்கப்பட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து தோனி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதே போல அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் நல்ல பீக்ல இருக்கும்போது எனக்கு நிறைய சான்சஸ் கொடுக்காம என்னை உட்கார வச்சது, இதை மாதிரியான விஷயங்கள்னால என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பாதிக்கப்பட்டுச்சு. அதே போல நான் ஒரு செஞ்சுரி அடிச்சும் நான் அடுத்தடுத்து உட்கார வைக்கப்பட்டது என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவலை சுக்குநூறாக்கிடுச்சு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்னால தான் அடுத்து கொடுத்த சான்ஸ்ல கூட என்னால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. இதனால தான் என்னோட கிரிக்கெட் கரியர் வந்து பாலா போச்சு அப்படிங்கிற மாதிரி மனோஜ் திவாரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு அடுத்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்பஜன் சிங். ஹர்பஜன் சிங்கும் வந்து என்னன்னா சிஎஸ்கேல ஆடி இருக்காரு, தோனி கீழ ஆடி இருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. 2007 வேர்ல்ட் கப் T20லாம் வந்து ஹர்பஜன் சிங் வந்து ஒரு முக்கியமான ரோலும் பிளே பண்ணியிருக்காரு. பட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹர்பஜன் சிங் வர பீரியட்லேயே இங்கே வந்து அஸ்வினியும் அவர் சைட் பை சைட் வளர்த்துக்கிட்டே வந்தார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து அப்போ ரொம்ப பெரிய ஒரு விஷயமா எல்லாராலையுமே பேசப்பட்டிருந்துச்சு. இப்போ ஹர்பஜன் சிங் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 400 விக்கெட் எடுத்த ஒரு ஸ்பின்னரை இவர் எப்படி வந்து என்னை ஒதுக்குனாரு அப்படிங்கிறதே வந்து ஒரு மிஸ்டீரியஸ் ஸ்டோரியா இருக்கு. நானும் அவர்கிட்ட போய் கேட்டேன், இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. பட் ஆனால் அவர் ஆன்சர் வந்து கொடுக்கவே இல்லை, ரெஸ்பாண்டே சரியா பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஹர்பஜன் சிங் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் சொன்னது என்னன்னா, நீங்க தோனி கிட்ட போய் டப்புன்னெலாம் கம்யூனிகேட் பண்ணிட முடியாது. அவர் ஒரு டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் ஒரு சில பேர் பிடிச்ச பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க, அவங்க கிட்ட தான் அவர் வந்து நிறையா வந்து வச்சுப்பாரு, எங்க கிட்ட எல்லாம் வச்சுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. பட் பொதுவாக நம்ம பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்றது என்னன்னா, தோனி வந்து ஆஃப் the field வந்து அவரை பிடிக்கிறது கஷ்டம், கம்யூனிகேஷனே வந்து ரொம்ப ஈஸிலாம் கிடையாது அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில். பட் மேட்ச்னு வந்துட்டா அவர் ரூம் எப்போவுமே திறந்தே இருக்கும், யார் வேணா அவர்கிட்ட போய் என்ன விஷயம் வேணா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் ஹர்பஜன் சிங் இப்படி சொல்லினது வந்து ரொம்ப பெரிய முரணாவே அப்போ பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீரேந்திர சேவாக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு அபவுட் தோனி. என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு முறை வந்து தோனி பிரஸ் மீட் கொடுக்கும்போது சில சீனியர் பிளேயர்ஸ்லாம் ஃபீல்டில் வந்து ரொம்பவே ஸ்லோவாக இருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னார். பட் அவர் யாரை மென்ஷன் பண்ணி சொன்னார் அப்படிங்கிறது அப்போ ரொம்ப பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படுத்துச்சு. அது யாரை குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தா வீரேந்திர சேவாக்கை தான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் அப்படின்னு வெளிலவே போயிருக்கு. அதாவது ஒரு இன்டர்னல் மீட்டிங்ல அவர் சொன்னது வெளியில வரைக்கும் போய் அது ரொம்ப பெரிய விஷயமாகி ஷேவாக் வந்து இதை வந்து ரொம்ப பெரிய விஷயமா சொல்லிட்டு இருந்தாரு. என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் இதை பத்தி என்கிட்ட பேசியிருக்கலாம், என்கிட்ட பேசாமலே இந்த மாதிரி வெளியில சொன்னது இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. இப்போ வீரேந்திர சேவாக் வந்து இதே போல இன்னொரு பாட்காஸ்ட்ல வந்து ஒன்று பேசியிருந்தாரு. அது ரொம்ப சமீபத்துல தான் பேசியிருந்தாரு. ஒரு முறை இந்தியா பாத்தீங்கன்னா தோனியோட கேப்டன்சில சிபி சீரிஸ் ட்ரை சீரிஸை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அதை வின் பண்ணும்போது மொதல் 5 மேட்ச் வந்து ஷேவாக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருப்பாங்க. கடைசி 3 மேட்ச் வந்து ஷேவாக்கு சான்ஸ் கொடுத்துருக்க மாட்டார் தோனி. இந்த விஷயம் வந்து என்னை மனதளவுல ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துனுச்சு. நான் இப்பவே விட்டுட்டு போயிடலாம், நான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்லாம் யோசிச்சேன். பட் ஆனால் நான் போய் சச்சின் கிட்ட இதை பற்றி பேசும்போது சச்சினுமே இது ஒரு நார்மலான விஷயம், இந்த மாதிரி பேச வந்து நானும் என் லைஃப்ல பார்த்துருக்கேன். ஸோ வந்து உன்னுடைய டெசிஷனை வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு, கொஞ்சம் பொறுமையாக யோசி அப்படின்னு சச்சின் சொன்னனால தான் நான் அப்போ வந்து அந்த ரிட்டையர்மெண்ட்டே எடுக்கலை. அந்த அளவுக்கு தோனி வந்து என்ன டீம்ல எடுக்காதனால எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அமித் மிஸ்ரா. அமித் மிஸ்ரா 2010 டெஸ்ட் மேட்சஸ்லாம் ரொம்ப பீக்ல பவுலிங் போட்டுட்டு இருந்தாரு. நிறைய ஃபைபர்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாரு. அதே போல பேட்டிங்லயுமே வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. பட் ஆனா அவரும் வந்து அடுத்தடுத்து டீம்ல வந்து சேர்க்கப்படலை, டீம் வந்து டிராப் செய்யப்பட்டுட்டு இருந்தாரு. அதுக்கு தோனி வந்து என்ன பதில் சொன்னார்னா, நீ காம்பினேஷன்ல வந்து ஃபிட் ஆகல, நீங்க மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமித் மிஸ்ரா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அதே போல அவர் மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, அவருக்கு ஒரு சில இண்டிவிஜுவல்ஸ் தான் பிடிக்கும், அந்த இண்டிவிஜுவல்ஸ் பிடிக்கிறதுனால என்ன அவர் ஒதுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் தோனி மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு அலகேஷன்ஸ் வந்து வச்சிருந்தாரு. சரி, இதுக்கப்புறமா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யோகராஜ் சிங், அதாவது யுவராஜ் சிங். யுவராஜ் சிங் கூட தோனி பத்தி இந்த மாதிரியான கமெண்ட் சொன்னது கிடையாது. தோனி பத்தி அவர் என்ன அதிகபட்சம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, தோனியும் நானும் ஆன் ஃபீல்டில் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், நல்ல பார்ட்னர்ஷிப்போட இருந்திருக்கோம். பட் ஆனால் ஆஃப் the ஃபீல்டில் அவர் எனக்கு ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, நாங்கள் ஒன்றும் அவ்வளோ பெரிய தோஸ்தும் கிடையாது, அது மேட்சஸ்னா மேட்சஸ் அப்படி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யுவராஜ் சிங் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் யோகராஜ் சிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் யுவராஜ் சிங்கோட வாழ்க்கை போனதுக்கு, அதாவது கிரிக்கெட் கரியர் வந்து அடுத்தடுத்து ஸ்டாப் ஆனதுக்கு முக்கிய காரணம் வந்து தோனி தான், தோனி தான் ஒவ்வொரு இன்டர்வியூலுமே அவர் சொல்லிட்டு இருப்பாரு. ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு பேட்டியில வந்து அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னு பார்த்தோம்னா, ஒரு வீட்டை கட்டுறதுக்காக நம்ம மொத்த ஊரையுமே எரிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அதுல சொல்லியிருந்தாரு. அதுக்கு நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிளா எப்படி அவர் சொல்றாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, 2010 வேர்ல்டு கப்பு ஜெயிச்சதுக்கு அப்புறமா அந்த டீம்ல இருக்கிற ஒவ்வொரு சீனியர்ஸா வந்து டிராப் செய்யப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுல முக்கியமா யுவராஜ் சிங்கும் இருக்காரு, ஜகீர் கான் இருக்காரு, ஹர்பஜன் சிங் இருக்காரு, கௌதம் கம்பீர் இருக்காரு அப்படின்னு கூட சமீபத்துல ஒரு செய்தியை சொல்லியிருந்தாரு.
இப்படி பல விஷயங்கள் வந்து தோனி மீது ஒவ்வொரு எக்ஸ் பிளேயர்ஸாக வந்து கமெண்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் மேலே வந்து ஃபேவரட்டிசம் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இருக்குது. சரி, இப்போ இர்ஃபான் பதான் என்ன அந்த 2020 இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நான் வந்து சிபி சீரீஸை நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் தோனி வந்து என்னோட பவுலிங்கில் வந்து ஏதோ ஒரு சொதப்பல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி அதை பேசவும் செஞ்சிருந்தாரு. அவருடைய பவுலிங்கில் வந்து சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் எனக்கு என்னன்னா, நான் நல்லா தான் அந்த சீரீஸில் வந்து பவுலிங் போட்டிருந்தேன். ஸோ இது சம்மந்தமாக நான் போய் தோனி கிட்ட கேட்க போனப்ப தோனி வந்து அப்படிலாம் எதுவும் நான் சொல்லலை, இந்த மாதிரி நீ வந்து திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா உன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தோனி சொன்னதாகவும், இப்போ அதில் அவர் நையாண்டியா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு வந்து வீட்டில் வந்து ஹுக்கா ரெடி பண்ணி ஷேர் பண்ணுற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் கிடையாது, எனக்கு அந்த பழக்கமும் கிடையாது, ஸோ அதனால மேபி என்னை ட்ராப் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு கமெண்ட்டும் விட்டுட்டாரு. இப்போ ஆல்ரெடி போன மாதம் அவர் வந்து தோனி பற்றி பேசினது ரொம்ப பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போச்சு. இன்னொன்று, இர்ஃபான் பதான் ஃபீல்டில் இருக்கும்போதோ இல்லை மேட்சஸில் இருக்கும்போதோ இவ்வளோ கான்ட்ரவர்சி அவர் கிரியேட் பண்ணி கொண்டு வந்ததே கிடையாது. ஆஃப்டர் that அவர் கமெண்டேட்டராக மாறினதுக்கு அப்புறமா பார்த்தா நிறைய கான்ட்ரவர்சி அவர் மேலே வந்துட்டே இருக்கு. ஈவன் ஐபிஎல்ல கூட அவரை ட்ராப் பண்ணாங்க கமெண்டேட்டரா. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஹர்திக் பாண்டியா வந்து அவர் ரொம்ப ஒரு மாதிரி செல்ஃபாக வந்து தாக்கிட்டே இருந்தார். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூ ஆச்சு. ஸோ இர்ஃபான் பதான் இப்போ தோனி பற்றி பேசினதுமே அதனால தான் இப்போ பழைய வீடியோவை எடுத்து வச்சு கிளிப்பாக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இர்ஃபான் பத்தானா கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்க, உங்களுக்கு வந்து இஷ்யூவே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இர்ஃபான் பதான் மீது இப்போ சூழப்பட்டிருக்கு. இர்ஃபான் பதான் வந்து தோனி ரசிகர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் தோனியோட ஃபேவரட்டிசம் பற்றி பேசியிருக்காங்க. அதே சமயத்தில் இப்போ இந்த ருத்ராஜ் கைக்வாடு ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து தோனிகிட்ட வந்து ஃபேவரட்டிசம்லாம் கிடையாது, டீமுக்கு என்ன தேவையோ அதை தான் அவர் பண்ணுவார். இன்னொன்று அவர் கம்யூனிகேஷன்லாம் வந்து, அதாவது இப்போ நீ தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அவர் உங்களுக்காக எவ்வளோ வேணால் பேக்கப் பண்ணுவார், உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ரெய்னா, விராட் கோலி இந்த மாதிரியான சீனியர் பிளேயர்ஸும் நிறைய பேர் தோனி பற்றி நல்ல விதமாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ நிறையா பிளேயர்ஸ், அதாவது ஒரு பிளேயர் அப்படின்னா அவருக்கு முரண்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ எம்எஸ் தோனியை சூழ்ந்து நிறைய எக்ஸ் பிளேயர்ஸ் வந்து கமெண்ட் வச்சுட்டே இருக்காங்க. நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் பின்னி சுழலுது அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கம் போல தான் கண்டிப்பாக இந்த மாதிரியான கமெண்ட்டுக்கும் இந்த மாதிரி அலகேஷன்ஸுக்கு தோனி சைட்லேருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரப்போகிறது இல்லை கண்டிப்பாக. ஏன்னா அவர் ஃபீல்டில் இருக்கும்போதே அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு வரும்போதும் அவர் இதுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணதாக நம்ம பார்த்ததும் கிடையாது, அவ்வளோ அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணதாகவும் தெரியாது. அதே போல தான் இதையும் அவர் கடந்து போயிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். இது அவர் காதுக்கு போயிருக்குமான்னு டவுட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவைவாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.